இன்று டான் டிவியின் கவிக்குரல் என்னும் நிகழ்வை காணவரும் அனைத்து நேயர்களுக்காய் மனம் நெகிழ சொற்கள் தோன்றி மயக்கும் கலை இன்று ஓங்கி உணர்வுகளால் உயிரூட்டும் உருவமாய் இங்கு நிற்கும். இசையெனில் இதயம் தூண்டும் நடனமென நடுங்கும் பூமி, ஓவியத்தில் ஓருலகம், கவிதையால் கூடும் கனகம். இந்த கலைக்கே உயிரளிப்போன் இன்றைய என் கவியின் வீரன். அவனே கலைஞன். நேர்மையுடன் அழகை பயக்கும் அருமை நெஞ்சன். நல்ல கலைக்கும் நன்கறி கலைஞனுக்கும் நான் பாட வந்தேன் என்று வாரீர் செவிமடுத்து கேளுங்கள், வாசல் திறந்து விட்டேன் வாருங்கள். ஈரைந்து மாதம் கருவில் சுமந்து இப்புவியில் ஈன்றெடுத்து என் அன்னைக்கும், என்னை தன்னுள் சுமக்கும் என் தந்தைக்கும் என் முதல் வணக்கங்கள். என்னுள் நீயும் உன்னுள் நானும் உயிர் கொண்ட தமிழுக்கு எனது இரண்டாம் வணக்கம். நான் கற்றறிந்திடாத விடயங்களை எனக்கீந்த என் குருவிற்கு என் மூன்றாம் வணக்கம் என வந்தனங்கள் பல கூறி தொடங்குகின்றேன் என் கவிதை வரிகளை. கலையின் வடிவில் கவிஞன். கலை என்பது கடல் போலது, கரை காணா ஆழமதாய், மனதை வருடும் இசை போல மழை முதற் துளியென துளிர்க்கும் உணர்வயதாய். கலை என்பது கடல் போலது, கரை காணா ஆழமதாய், மனதை வருடும் இசை போல மழை முதற் துளியென துளிர்க்கும் உணர்வயதாய். எலும்புடன் ஊனுமாய் துளிர்த்த மனிதனுள் உணர்வோடு உயிர் கலப்பது என்ன? எலும்போடு ஊனுமாய் துளிர்த்த மனிதனுள் உணர்வோடு உயிர் கலப்பது என்ன? பரம்பொருளருளிட்ட கலை இப்புவிதனில் சிசுவாய் பூத்து மனமெனும் கலசத்தில் வெறுப்பாய் அன்றி விருப்பாய் பூத்ததடி. பரம்பொருள் அருளிட்ட கலை இப்புவிதனில் சிசுவாய் பூத்து மனமெனும் கலசத்தில் வெறுப்பாய் அன்றி விருப்பாய் பூத்ததடி. பூத்த கலையில் காதல் கொண்டான், தான் கொண்ட காதலால் பயம் கொண்டான். பூத்த கலையில் காதல் கொண்டான், தான் கொண்ட காதலால் பயம் கொண்டான். தான் கொண்ட பயத்தால் மன சஞ்சலம் கொண்டான், தான் கொண்ட மன சஞ்சலம் போக்க பிரசவித்தான் இசையை. தான் கொண்ட பயத்தால் மன சஞ்சலம் கொண்டான், தான் கொண்ட மன சஞ்சலம் போக்க பிரசவித்தான் இசையை. இசையை கொண்டு பிரசவித்தான் பல விருத்தங்களை, விருத்தங்களை கொண்டு பிரசவித்தான் பல நிறுத்தங்களை. இசையை கொண்டு பிரசவித்தான் பல விருத்தங்களை, விருத்தங்களை கொண்டு பிரசவித்தான் பல நிறுத்தங்களை. நிறுத்தங்களை கொண்டு தோற்றுவித்தான் நிருத்தியத்தை, நிருத்தியம் கொண்டு உருவாக்கினான் நடனத்தை.
நிறுத்தங்கள் கொண்டு தோற்றுவித்தான் நிருத்தியத்தை, நிருத்தியம் கொண்டு உருவாக்கினான் நடனத்தை, நடனம் கொண்டு பிரசவித்தான் சாகித்யத்தை, சாகித்யம் கொண்டு வெளிப்படுத்தினான் பல உணர்வுகளை. நாட்டியம் கொண்டு பிரசவித்தான் சாகித்யத்தை, சாகித்யம் கொண்டு வெளிப்படுத்தினான் பல உணர்வுகளை. உணர்வை கொண்டு வெளிப்படுத்த தன்னகத்தே கொண்டான் உத்திகள் பல. உணர்வை கொண்டு வெளிப்படுத்த தன்னகத்தே கொண்டான் உத்திகள் பல. உத்தியால் சிந்திய வர்ண துளியால் மனமெனும் வெள்ளை காகிதத்தில் உணர்வெனும் வர்ணங்கள் கொண்டு கலை அலங்காரம் தீட்டிடவே தோன்றிய கலைஞன் மனம் மலர்ந்து கற்ற கலைதனை பாரறிய அருளிட்டிட. உத்தியால் சிந்திய வர்ண துளியால் மனமெனும் வெள்ளை காகிதத்தில் உணர்வெனும் வர்ணங்கள் கொண்டு கலை அலங்காரம் தீட்டிடவே தோன்றிய கலைஞன் மனம் மலர்ந்து கற்ற கலைதனை பாரறிய அருளிட்டிட. கண்ணில் பளிங்கு கற்களில் அமாவாசை போன்றோர் அழகிய நிலவு கனலோடிக் கொண்டிருப்பதென்ன. கண்ணில் பளிங்கு கற்களில் அமாவாசை போன்றோர் அழகிய நிலவு கனலோடிக் கொண்டிருப்பதென்ன. கதையோடும் எழுத்தோ எளிமை பேசிட எல்லையின்றி கலை பரவிடுமெடி. கதையோடும் எழுத்தோ எளிமை பேசிட எல்லையின்றி கலை பரவிடுமடி. யாழிசையின் இசையெழுத்து போல என்றும் ஓயா தேனிசை. யாழிசையின் இசையெழுத்து போல என்றும் ஓயா தேனிசை. காதோரம் இளங்காற்றாய் தழுவிடவே உலகம் மறந்த லயந்தன்னில் தன்னையே மறந்தவனானான். காதோரம் இளங்காற்றாய் தழுவிடவே உலகம் மறந்த லயந்தன்னில் தன்னையே மறந்தவனானான். அவனது உழைப்பு பாரோ அறியாது. அவனது உழைப்பு பாரோ அறியாது. அவனது கனவு நெருப்பாய் அகந்தன்னில் உதித்தல பார்வாழ் மக்களின் மனங்களைச் சேர்ந்ததடி. அவனது கனவு அகந்தன்னில் உதித்தல பார்வாழ் மக்களின் மனங்களை சேர்ந்ததடி. கலையின்றி கலைஞனில்லை, கலைஞனின்றி கலை இல்லை. கலையின்றி கலைஞனில்லை, கலைஞனின்றி கலை இல்லை. கலையின்றி தோற்றிட்ட உயிரேதும் உண்டோ சொல்லடி கண்ணே. கலையின்றி தோற்றிட்ட உயிரேதும் உண்டோ சொல்லடி கண்ணே. உணர்வுக்கும் உயிரிற்கும் பாலமானதே கலைஞனின் கலைகள். உணர்விற்கும் உயிரிற்கும் பாலமானதே கலைஞனின் கலைகள் என்று கூறி விடைபெறுகின்றேன். இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன்.